வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. கோவை செட்டிப்பாளையம் பேரூராட்சியில் நிலத்தடி நீர் குழாய் அமைப்பதற்காக போடப்பட்ட போரில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதாக செட்டிப்பாளையம் பேரூராட்சியின் 2வது வார்டு கவுன்சிலர் மதி என்பவர் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் வெறும் 8 அடி மட்டுமே போடப்பட்ட குழாய் பதிக்கப்பட்டுள்ளதையும் அதற்கு மின்சார இணைப்பையும் கொடுப்பதற்காக மின்சார ஒயர் அங்குள்ள கரண்ட் கம்பத்திலிருந்து இணைப்பு செய்யப்பட்டுள்ளதையும் சுட்டிக்காட்டி திராவிட மாடல் ஆட்சியின் ஊழலின் உச்சகட்டம் என்று ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதிவு செய்யக்கூடிய காணொலி எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம செட்டிப்பாளையம் பேரூராட்சியில இன்றைய தினம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப செட்டிப்பாளையத்துல ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு போர்வெல் அமைச்சிருக்காங்க. நிலத்தடி நீர் போர்வெல் அமைச்சிருக்காங்க. அந்த போர்வெல் எந்த நிலைமையில அமைச்சிருக்காங்க அப்படிங்கறதை மட்டும் இந்த காணொலி மூலியமா உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தணும்னு விரும்புறேன். சுத்தி கொண்டாங்க வாங்க. நடந்துட்டு இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில செட்டிப்பாளையத்துல சேர்ந்த பேரூராட்சி தலைவர் வந்து ஒரு போர் அமைச்சிருக்கிறாரு. எதுக்காகன்னா செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்காக நீர் கொண்டே சேர்க்கணுங்கிற நல்ல எண்ணத்துல அமைச்சிருக்கிறாரு. டேப் கொண்டாங்க. இந்த போர்னுடைய மொத்த அளவு பாத்தீங்கன்னா எப்படிங்க 7 அடியில ஒரு போர்வெல் அமைச்சிருக்கிறாரு. ஆனா இந்த போர் எப்பங்கண்ணா போட்டாங்க? இந்த தலைவர் வந்து எப்ப போட்டாரு இந்த போர்?
போன புதன்கிழமை. புதன்கிழமை போட்டாருங்க. போன புதன்கிழமை போட்டாருங்க.
சரி,
புதன்கிழமை போட்டாரு.
புதன்கிழமை மணிக்கு போர் போட்டிருக்கிறாரு.
ஆமா, புதன்கிழமைக்குங்க ஜேசிபி கொண்டு வந்து அவர் பாட்டில் நிறுத்தி ஜேசிபியில் குழி எடுத்து இந்த பைப்பை வச்சு மூடிட்டு பெட்டி இதெல்லாம் மாட்டி விட்டு போட்டு போயிட்டாங்க. அதான் நடக்குது.
இது இப்படி போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா இந்த இடத்துல?
போரே இல்லையாச்சுங்க. அப்ப தண்ணியும் இல்லை, போரும் இல்லை, ஓட்டுனதுக்கு எதுவும் இல்லை. நீங்களே பாக்குறீங்கல்ல, இதனால யாருக்கு எந்த யூஸும் இல்லைங்களே, மக்களுக்கும் இல்லை, யாருக்கும் இல்லைங்க. போர் போட்டிருந்தா தானே.
கோவை மாவட்டம் செட்டிப்பாளையம் பேரூராட்சியினுடைய அவல நிலை இன்று என்னன்னா, ஒரு புதிதா ஒரு போர்வெல் அமைச்சிருக்கிறாங்க. போர்வெல்லுடைய மொத்த ஆழம் பாத்தீங்கன்னா 7 அடி. 7 அடியில ஒரு போர்வெல் அமைக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஏதாவது பயனா? யாருக்கு என்ன பயன்? வெறும் ஜேசிபி எந்திரத்தை கொண்டு வந்து ஒரு 7 அடிக்கு ஒரு குழியை தோண்டி ஒரு பைப்பை மாத்திரம் வச்சு சுத்தியில அந்த போர் போட்டதுக்கு உண்டான அத்தாட்சி கொடுக்கணுங்கிறதுக்காக டெஸ்ட் மண்ணை கொட்டி ஒரு போர் வந்து போட்டிருக்கிறாங்கிற பேருக்காக ஒரு போர் அமைச்சிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, அமைச்சிருக்கக்கூடிய போர்வெல்லுக்கு பாத்தீங்கன்னா EB line 3 phase EB service வாங்குறதுக்காக எல்லா வேலையும் நடந்திருக்குது. இது பண்றதுனால யாருக்கு என்ன பயன் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்கு தெரியல. இதுக்கு பேரூராட்சி நிர்வாகம், இதை சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கட்டாய நடவடிக்கை எடுக்கணும். இது மாத்திரம் இல்ல, இது இந்த போர்ல இருந்து நேரா மேல பாத்தீங்கன்னா ஒரு 10 அடி உயரத்துல மட்டும் இபியினுடைய கம்பி போகுது, மின்சார கம்பி போகுது. அந்த மின்சார கம்பி போற இடத்துல நம்ம போர்வெல்லுடைய எந்திரத்தை நிறுத்தவே முடியாது. இதை எப்படி அமைச்சாரு, என்ன ஒரு கான்செப்ட்ல இது பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. நடந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இது மிகப்பெரிய ஒரு ஊழலா செட்டிப்பாளையம் பேரூராட்சியில தெரிய வருது. இதுக்குண்டான
அந்த வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகிறது. அவர் வெளியிட்டுள்ள வீடியோவை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டு திராவிட மாடல் ஆட்சியில் நடைபெறும் ஊழலின் உச்சம் என்று குறிப்பிட்டுள்ளார். இது மட்டுமல்லாது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் தங்களது முகநூல் மற்றும் இன்ஸ்டாகிராம் தளங்கள் பதிவிட்டு வருகின்றனர். தற்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய செட்டிப்பாளையம் பேரூராட்சியின் ஊழல் என்ற வீடியோவை சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வரும் நிலையில் நமது ஈகிள் நியூஸ் சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தார் செட்டிப்பாளையம் பேரூராட்சி தலைவர். அப்போது அவர் திமுக ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக BJP கட்சியின் 2வது வார்டு கவுன்சிலர் மதி மிகவும் அவதூறான செய்திகளை பரப்பி வருவதாக கடுமையாக குற்றம் சாட்டினார்.
அந்த பேரூராட்சியில், இந்த பேரூராட்சியில் என்ன நடந்தது? அந்த போர் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட இடத்துல என்னதான் நடந்தது? எதற்காக அந்த போர் போடப்பட்டது?
இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிரஷர் அசோசியேஷன் மூலிமா கோயில் வந்து பூமி வந்து அறங்காவலர் அந்த கோயில் பூமி உத்தரண்டாரியார் கோயில் பூமி அது. அந்த பூமி வந்து பல வருடங்களுக்காக முள்ளுக்காடாக வளர்ந்து கிட்டத்தட்ட பராமரிப்புலாம் அப்படியே முள்ளுக்காடாக இருந்தது. இப்போ வந்து கிரஷர் அசோசியேஷன் மூலிமா வந்து இந்த மர நடுவில் 5ஆம் தேதி அன்னைக்கு வந்து நம்ம மரம் நடுறக்கா வந்து கலெக்டர் ஆர்டர் போட்டதை நினச்சி அவரு டிடி மைன்ஸ் போட்டு இது மாதிரி வந்து செடி வைக்கிறதுக்காக கொடுத்துருந்தாங்க. 5000 மரம் வைக்கும்போது இது மாதிரி 5000 மரம் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம அந்த மீட்டிங் போட்டு போட்டு தண்ணி செட்டிபாளையம் பேரூராட்சி மூலியமாக கொடுக்க முடியுமான்னு பார்க்கும்போது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க லாரி அசோசியேஷன் மூலியமாகவே வந்து போர் போட்டாங்க, 800 அடி போட்டாங்க. அவங்க வந்து லைன் கேட்டிருக்கிறதுனால லைன் வந்து கொடுக்க முடியுமா முடியாதான்னு வந்து மேல் அதிகாரிகிட்ட நான் கேட்டிருக்கேன். அந்த லைன் கொடுக்குறக்கா வந்து டெம்பரவரி ஒரு லைன் வந்து எடுத்து வச்சிருக்குது. அதில் இன்னும் லைன் நம்ம அப்ரூவ் பண்ணி லைன் வாங்குறப்ப பஞ்சாயத்துலேருந்து பணம் கட்டி அவங்க வந்து இபிலேருந்து எதுக்கு நம்ம வந்து சர்டிஃபிகேட் பணம் கட்டி இன்னும் லைன் வாங்கலை. அது வந்து அந்த லாரி அசோசியேஷன் மூலியமாக வந்து அவங்க பார்த்துட்டு அறங்காலத்துக்கு போய் பேசி கோயில் நிலத்திலே போர் லைன் வாங்குற மாதிரி தான் வாங்கிக்குவாங்க. அப்படி இல்லை செட்டிவாரத்துக்கு ஹெல்ப் பண்ணணும். என்னோட மனநிலையில் வந்து அவங்க வந்து ஊருக்கு வந்து இவ்வளோ செய்யறதுனால நம்ம முடிஞ்சால் லைன் வந்து வாங்கி கொடுக்கலாம் பிளான் பண்ணோம். இந்த மாதிரி இஷ்யூ இருக்கிறதுனால பேசிகிட்டு இருக்குது. மேல் அதிகாரிகிட்ட பேசிட்டு லைன் நம்ம கொடுக்குறதா இல்லை அவங்களே வந்து இபியில் வாங்கிக்குவாங்கன்னு பேசிகிட்டு இருக்குது. முடிச்சா இன்னொரு 10 நாளில் வந்து என்னென்ன தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த லைன் நம்ம வாங்க முடியும். அது வரைக்கும் போர் லைன் வாங்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அப்படியே தான் அது இருக்குது.
இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது BJP councillor என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த திமுக ஆட்சியினுடைய ஊழல் பாருங்க, வெறும் 8 அடிக்கு போட்டு உள்ள பைப் போட்டு அதுக்கு லைன் வேற கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் வந்து பதிவிட்டிருக்காரு.
ஆமாம், அந்த கவுன்சிலரோட கோயில் குலதெய்வ கோயில் தான் அந்த கோயில் பூமின்னு அவருக்கே வந்து இந்த மாதிரி கோயில் பூமியில் எங்கள் கோயில் பூமியில தான் செடி வைக்கிறாங்க அப்படின்னு நல்லது பரவாயில்லன்னு சொல்லியிருந்தா இந்த வேலையை பார்த்து பண்ணியிருக்க மாட்டார். ஒரு கலப்புணர்ச்சினால பண்ணியிருக்காரு. அவர் எதுக்காக பண்ணார் என்னன்னு தெரியல. பரவாயில்ல, நம்ம செய்யறது வந்து எந்த அளவுக்கு நல்ல முறை ஊருக்கு நல்லா செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன். அதை நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து அந்த பைப்பை வந்து உள்ளே வந்து குழி தோண்டி வந்து ஒரு 8 அடி 9 அடி குழி தோண்டி நட்டு வச்சீங்க இல்லையா?
ஆமாம்,
அது நட்டி வச்சு ஒரு லைன் வேறு மேலேருந்து ஒரு ஒயர் லைன் வரல, பட் அந்த ஒயர் வந்து கீழே வரைக்கும் அங்கே வந்திருக்குது, ஒரு பாக்ஸ் வச்சு வந்திருக்குது.
லைன் வரல, லைன் கிடைக்கல, ஒன்றும் பண்ணல. ஆமாம். ம்
இது வைக்கிறதுக்கு மற்ற கவுன்சிலர் இடத்துலையோ அல்லது வந்து ஏதாச்சும் ஒரு கூட்டம் போட்டோ இந்த மாதிரி தகவலை வந்து அவங்களுக்கு சொன்னீங்களா, இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன் அப்படின்னு?
ம் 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 இல்லை, இது வந்து கலெக்டர் வந்து லைன் வாங்கி கொடுச்சு என் கூட சொன்னதுனால அந்த வேலையை செஞ்சு வச்சிருக்கேன். கலெக்டர் வந்து பஞ்சாயத்து மூலமா நீங்கள் லைன் வாங்கி கொடுங்க, ஒவ்வொரு வேலையை அவங்க வேலை செய்கிறாங்க, அதுக்காக லைன் வாங்கி கொடுங்கன்னு சொன்னார். அதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நீ மேல் அதிகாரிகிட்ட லைன் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் கூட கலெக்டர் பார்வை கொண்டு போயிட்டு தான் இது எப்படி லைன் வாங்குறது என்னன்னு கேட்டு இபியில் வந்து பேசிட்டு தான் அப்புறம் முடிவு பண்ண முடியும்.
இல்லை, நீங்கள் லைன் வாங்குறதா இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக போர் போட்டே ஆகணும் இல்லையா?
இல்லை, அது கொடுத்தாகணும்.
போட்டு ஆகணும் இல்லையா?
இப்போதைக்கு அது வந்து பக்கத்தில் தோட்டம், விவசாய தோட்டம் இருக்குது.
ம்.
அதனால வந்து அது அந்த அளவுக்கு பக்கத்தில் போர் போட முடியாது. நம்ம லைன் வாங்கி கொடுக்குற மாதிரி இன்னும் அது வந்து அது மாதிரி சூழ்நிலை வரும்போது இன்னும் அதை யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கணும்.
போரும் போட முடியாது, ஆனால் லைனும் வாங்கணும் அப்படின்னா அது எந்த எந்த விதத்தில் சாத்தியமாகுது?
இல்லை போர் இல்லை, அது வந்து லைன் வாங்கணுங்கிறது வந்து கோயில் லேண்டுக்கு வந்து மரம் நடுவிழா வந்து 5000 மரம் வைக்கிறாங்க, செட்டிவாளத்தில் வந்து பெரிய ஒரு காடு உண்டு பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை லைன் வாங்கி கொடுத்து கோயிலுக்கு வந்து தண்ணி எடுத்து கொடுக்கலாமான்னு பார்க்கறதுக்காக தான் பேசிட்டு இருக்கு. அது நடந்து தண்ணி எடுத்து கொடுக்கலாம்னு சொன்னா தான் நம்ம கொடுக்க முடியுமா? கவர்மெண்ட்டும் தப்பாவோ தவிர இது வந்து யூஸ் பண்ணி அதை பண்ண முடியாது.
ஒருவேளை அந்த லைன் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் போரு வந்து அந்த இடத்துல வந்து
போர் போடுவோம், அந்த இடத்த விட்டு போட்டு ஒரு 1/2 கிலோமீட்டர் தள்ளி போர் போடுவோம். போர் போட்டு லைன் போட்டு தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்.
1/2 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து நீங்கள் அந்த கோயிலுக்கான தண்ணி கொண்டு வர முயற்சி பண்ணுவீங்க, லைனை கொண்டு வர முயற்சி பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், லைன் கொண்டு வர முயற்சி பண்ணணும்.
இதுக்கு கவுன்சிலருடைய ஆதரவு இருக்குமா உங்களுக்கு?
இல்லை, இது வந்து நம்ம கவுன்சிலருக்கு இதுக்கு வந்து இது வந்து ஆக்சுவலாக வந்து கலெக்டரோட ஆர்டர் மேலே தனியாக ஸ்கீம் போட்டு பண்ணியிருக்கேன்னா மன்ற தீர்மானமாக கோயில் லேண்டுக்கு நம்ம தீர்மானம் வைக்க முடியாது. இல்லை, பொதுவாக வந்து அவங்க போட்ட தீர்ப்பு நான் லாரி அசோசியேஷன் மூலியமாக நான் பேசியிருக்கேன், அதுக்காக பார்த்துட்டு இருக்கேன்.
அப்ப இது வந்து இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு எதனால வந்தது?
அதுக்கு வளர்ச்சியை பார்த்து ஏதாவது வேணும் பண்ணணும் இருக்கா பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதாங்க.
இல்லை, எதுக்காக இந்த கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, இன்னும் வருதுல வந்து ஒரு சில மாதங்கள்ல வந்து அடுத்த வருஷம் வந்து தேர்தல் வருது, அடுத்த ஆட்சிக்கான தேர்தல் வருது, ஆட்சி முடிய போகுது.
ஆமாம்,
ஆட்சி முடிய போற நேரத்தில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கள், அதுவும் வந்து ஒரு எதிர்கட்சியான
மாற்று கட்சிக்காரர் வந்து ஆளுங்கட்சி மேலே அதாவது குறை சொல்லணும், புகார் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் நல்ல முறையாக பஞ்சாயத்து கவுன்சிலர் நல்ல முறையாக செயல்பட்டுருக்கிறோம், நல்ல முறையாக நடந்துட்டு இருக்குது.
அதனால் அவங்க எலெக்ஷன் வரனாலும் கூட ஏதோ பேர் கிடைக்கலான்னு பண்ணலாம். அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை, பார்த்துக்கணும்.
இப்போ நீங்க கலெக்டர் ஆர்டர் கலெக்டர்னு சொல்றீங்க.
கலெக்டர் ஆர்டர் இல்லை, கலெக்டர் வந்து லைன் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு, ஓரலாக சொல்லியிருக்காரு.
ஆ. சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து கவுன்சிலோட ஒப்புதல் தேவையில்லைன்றீங்களா?
ஏங்க இல்லை வேணும், நம்ம ஒன்றும் என்ன பண்ணுறது முடிவு இல்லையே.
கவுன்சிலோட ஒப்புதல் கூட தேவை. ஆ. ஆ.
நம்ம தீர்மானம் வேணும்னு சொல்லி கலெக்டர் எங்களுக்கு ஆர்டர் போட்டு கையில் கொடுப்பாரு.
ஆ.
கொடுத்ததுக்கப்புறம் தான் மற்ற தீர்மானம் வச்சு என்ன பண்ண முடியும் பண்ணுவோம்.
அதை வந்து தீர்மானம் வச்சு தானே பண்ணுவீங்க?
ஆமாம், லைன் வேணால் தீர்மானம் வச்சு தான் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி தனிப்பட்டு நான் பண்ண முடியாது, கலெக்டர் சொன்னக்காக பண்ண முடியாது. பஞ்சாயத்தில் தீர்மானம் வச்சு எல்லாம் ஓகே அப்படின்னு சொன்னால தான் அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்ய முடியும்.
ஒருவேளை அந்த தீர்மானத்தில் கவுன்சிலருடைய எதிர்ப்பு இருந்தா?
எதிர்ப்பு வராதுங்க. கோயிலுக்காக வந்து எந்த கவுன்சிலர் ஆப்போசிட் செய்ய மாட்டாங்க. கோயில் லேண்டு கிட்டத்தட்ட ஒரு 10, 200, 300 வருஷமாக கம்மியாக ஒன்றுமே பண்ணா கிடக்கிற முள்ளுக்காடாக கிடக்கிறது. ஒரு லாரி அசோசியேஷன் செட்டிபாளையம் நலன் கருதி இது மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது ஊருக்காக அவங்கெல்லாம் பண்ணும்போது கவுன்சிலர் யாரும் அதை எதுவும் தெரிவிக்க மாட்டாங்க. நல்ல முறை சந்தோஷம் பண்ணிட்டு தான் சொல்லுவாங்க வந்து எந்த கவுன்சிலர் யாரும் எதிர்ப்பு வர மாட்டாங்க இதுக்கு.